பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னா, காசு பணம் செல்வாக்கு எவ்வளோ வச்சிருந்தாலும் கூட அதை கட்டி காப்பாற்றுறதுக்கு அறிவு வேணுமா வேணாமா? கலைகளுக்கும் கலை நுட்பத்திற்கும் கணித திறமைக்கும் பேச்சாற்றலுக்கும் தன் பேச்சால் பிறரை வசீகரிப்பதற்கும் புதனுடைய தயவு வேணும். புதன்கிழமையில பிறந்தவங்க தன்னுடைய பேச்சால மகா கெட்டிக்காரர்களாக இருக்கிறாங்க. ரொம்ப நுட்பமாக, அதாவது கால்குலேஷன் மைண்டும்பாங்க. இதை இந்த இடத்துல இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தலாம், இந்த நபர்கிட்ட இப்படி தான் பேசணும் அப்படின்னு இந்த கனகச்சிதம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கனகச்சிதத்துக்கு சொந்தக்காரர்கள் புதன்கிழமையில பிறந்தவங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஆட்பட்டவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஜாதகத்தில் ரொம்ப பாதகமாக இருக்கும். தயக்கமே பாதி தோல்வின்னு சொல்கிறத புதன்கிழமையில பிறந்தவங்களுக்கு ஈஸியாக சொல்லிடலாம். ஒரு வரியில சொல்கிறதா இருந்தால் தயக்கமே பாதி தோல்வி.
Irai Thedi நேயர்களுக்கு வணக்கம். தேடல்கள் என்றுமே தீர்வதே இல்லை. ஆனா கண்டிப்பா தீர்வுகள் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம மனசுல அன்றாடம் எழக்கூடிய ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தேடல்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக இப்போது நம்முடன் இணைந்திருப்பவர் புலிபாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு gokulakannan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
குருவாழ்க, குருவே துணை. வணக்கம் மேடம்.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. புதன் கிழமையில பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள்லாம் என்ன?
நீங்களே சொல்லிட்டீங்களே, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னா காசு பணம் செல்வாக்கு எவ்வளோ வச்சுருந்தாலும் கூட அதை கட்டி காப்பாற்றுறதுக்கு அறிவு வேணுமா வேணாமா?
ம்
கண்டிப்பாக சாதுரியத்திற்கும் அறிவுக்கும் நுண்ணறிவுக்கும் கலைகளுக்கும் கலை நுட்பத்திற்கும் கணித திறமைக்கும் பேச்சாற்றலுக்கும் தன் பேச்சால் பிறரை வசீகரிப்பதற்கும் புதனுடைய தயவு வேணும்.
ம்
அப்பேற்பட்ட புதன்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே அது அமைஞ்சிரும். ஜாதகத்தில் சில நிலைகளில் புதன் பாதிப்பு இருந்தால் இதில் சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம்.
ம்
இருந்தாலும் நான் பார்த்த ஆய்வு வர புதன்கிழமையில் பிறந்தவங்க தன்னுடைய பேச்சால் மகா கெட்டிக்காரர்களாக இருக்கிறாங்க.
ம்
ரொம்ப நுட்பமாக, அதாவது கால்குலேஷன் மைண்டும்பாங்க. இதை பேசுனா இதற்கு எதிர்வினை இப்படி வரும், இதை பேசுனா இதற்கு ரிசல்ட் இப்படி கிடைக்கும், இதை இந்த இடத்துல இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தலாம், இந்த நபர்கிட்ட இப்படி தான் பேசணும் அப்படின்னு இந்த கனகச்சிதம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கனகச்சிதத்துக்கு சொந்தக்காரர்கள் புதன்கிழமையில பிறந்தவங்க.
ம் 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 கால்குலேட்டிவ் மைண்டா இருப்பாங்கன்னு சொன்னீங்க.
மைண்டு ரொம்ப கால்குலேட்டிவ் மைண்டாக இருப்பாங்க.
ம். பலவீனம் அப்படின்னா என்ன?
அதாவது இந்த கால்குலேட்டிவ் மைண்டே ஒரு சில பலவீனத்தையும் கொடுக்கும்.
ம்.
அதாவது எந்த விஷயத்தை செய்யும் போதும் தயக்கமே பாதி தோல்வின்னு முன்னோர்கள் சொல்கிறாங்க.
நிச்சயமா.
ஒரு விஷயத்தை செய்ய போகிறதுக்கு முன்னாடி தயங்கக்கூடாது. தன்னுடைய மனசில் பட்டதை நியாயமோ சரியோ தப்போ துணிச்சலாக வாதத்தை முன்னெடுத்து வைக்கணும் இல்லையா?
ம்
இந்த புதன்கிழமைக்கு வந்து இரட்டைத்தன்மை உண்டு.
ம்
அதனால தான் வந்து ஒரு முடிவையே பல விதத்தில் யோசனை பண்ணி கடைசியில் அதுக்கு எந்த முடிவு உண்மையான முடிவுன்னு தெரியாமல் ஒரு குழம்பி போய் மனநிலையில் அதனால தான் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஆட்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஜாதகத்தில் ரொம்ப பாதகமாக இருக்கும்.
குழப்பமான மனநிலையிலேயே இருப்பாங்க.
அப்போ இந்த புதனால் பாதிக்கப்பட்டவங்க, புதன்கிழமைகளில் பிறந்தவங்க ஒரு குழப்பமான மனநிலையில இருந்து தன்னுடைய முடிவை தானே மாற்றி மாற்றி எடுப்பாங்க. அப்படி எடுக்காமல் இருக்கிறது இவங்களுக்கு பலத்தை அதிகப்படுத்தும். இந்த பலவீனத்தை இவங்க சரி பண்ணிக்கணும்.
அதீதமான அறிவே சில சமயங்கள்ல இப்படி குழப்பமான முடிவுனால எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாம போயிடுது.
நிச்சயமாக எடுக்க முடியாமல் போயிடும். தயக்கமே பாதி தோல்வின்னு சொல்கிறத புதன்கிழமையில் பிறந்தவங்களுக்கு ஈஸியாக சொல்லிடலாம். ஒரு வரியில் சொல்கிறதா இருந்தால் தயக்கமே பாதி தோல்வி.
இவங்களுக்கு உகந்த கிழமைகள் என்ன? இவங்க தவிர்க்க வேண்டிய கிழமைகள், நட்சத்திரம் தான் சொல்லுங்க.
இவங்க பிறந்த கிழமையே உங்களுக்கு உகந்த கிழமை. புதன்கிழமைகளில் பிறந்திருக்காங்க. புதனை ஆட்சியாக கொண்ட ஆதிக்கம் பெற்றவர்கள். ஆகையினால எடுக்கிற முடிவெல்லாம் புதன்கிழமையில் எடுக்கிறது நல்லது. புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி போன்ற நட்சத்திரத்தை முக்கிய முடிவுகளுக்கு இவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு நாளில் வரக்கூடிய புதன் ஓரையில் தனக்கான எதிர்கால திட்டங்களை இவங்க யோசிக்கலாம். புதனை எழுத்துக்கு சொந்தக்காரர் என்பதால் எப்பயுமே புதன்கிழமையில பிறந்தவங்க பாருங்கள், பாக்கெட்டில் ஒரு நோட் டைரி வச்சுருப்பாங்க. தனக்கு எதெல்லாம் தேவையோ, தான் எதெல்லாம் செய்யணுமோ அதை குறிப்பெடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. டைரி எழுதக்கூடியவங்களாக இருப்பாங்க.
ஓ,
அந்த மாதிரி குறிப்பெடுத்து அந்த காரியத்தை செய்துட்டோமா செய்யலையாங்கிறத இவங்களே ஆராய்ச்சி பண்ணி செய்ய வேண்டிய காரியத்தை தனியாக அடுத்த நாள் சீட்டில் கொண்டுட்டு வந்து அதை செய்து முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆக குறிப்பெடுத்து எழுதி செய்தால் புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு 100% வெற்றி கிடைக்கும்.
இந்த புதன்கிழமையில பிறந்தவங்க முக்கியமான முடிவுகள், ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறேன், இல்ல ஒரு திருமணம் வந்து நிச்சயிக்க போறோம் அப்படின்னா அதுக்கு அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் தவிர்க்கணும்?
எல்லாரும் இந்த திருமணமே பார்த்தீங்கன்னா புதன்கிழமை எப்படா வரும், இந்த வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை எப்போ வரும்னு உட்காந்துருப்பாங்க. நீங்கள் அழகாக சொன்னீங்க, பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. அப்போ மன்னவன் பொண்ணுன்னு சொல்லக்கூடிய வியாழனே புதனுக்கு அடுத்த நாள் தான் வர்றார். அப்போ குரு பகவானுக்கு முந்தைய நாளாக புதன்கிழமை வர்றதுனால இந்த புதன்கிழமையில் பண்ணுறவங்க இன்டர்வியூ இந்த மாதிரி முக்கிய முடிவுகள் போகும்போது அவங்களுடைய ஜென்ம நாளான புதன்கிழமையவே பயன்படுத்தி கொள்ளணும். அதுலேயும் குறிப்பாக புதன்கிழமையில் காலையில் 9 முதல் 10 வரை குரு ஓரை என்ற ஒரு காலம் இருக்குது. அந்த காலத்தில் இவங்க முக்கியமான முடிவுகளெல்லாம் எடுத்து பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா நல்ல வெற்றியை கொடுக்கும். ஆனால் அலுவலகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே தான் திறக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் முன்னவே தயார்படுத்திக்கிறது, 9 to 10 எடுத்து வச்சுறது, அந்த போக வேண்டிய காரியத்திற்கு திட்டமிடுறது, எடுத்து வச்சுக்கிறது, இதெல்லாம் செஞ்சிடலாம்.
ஒரு ரெஸ்யூம் எடுத்து
ஒரு மெயில் அனுப்பி வைக்கலாம், ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு தகவலை அவங்களுக்கு தெரிவிக்கலாம், ஒரு SMS அனுப்பலாம். இந்த வேலையெல்லாம் 9 to 10க்குள்ளே செஞ்சு முடிச்சுட்டு
இந்த எஸ் ஆர் நோ சொல்ற விஷயங்கள்லாம் கூட இந்த கிழமையில இந்த டைம்ல பண்ணலாம்.
கண்டிப்பாக 100% அதை பயன்படுத்திக்கலாம். அந்த கட்டங்களில் உங்களுக்கு வெற்றி ரொம்பவே நல்லா கிடைக்கும்.
அதே மாதிரி அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட கலர், அதே மாதிரி மொபைல் டிபி என்ன வச்சுக்கலாம்?
இந்த புதன்கிழமையை பாருங்கள், ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நடுநாயகமாக சூரிய பகவான நவகிரகங்களில் சொல்கிறோம்.
ம்
ஆனால் கிழமையின் அமைப்பில் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், நடுவில் புதன்கிழமை, வியாழன், வெள்ளி, சனி, பின்னாடி 3 கிழமை.
ம்
இந்த நடுநாயகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கிழமையாக வர்றார்.
ம் ம்
எப்பயுமே இந்த ஸ்கூலுக்கு போகும்போது கூட சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அழுதுகிட்டே போவான். புதன்கிழமை வந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வியாழன் வெள்ளி பக்கத்தில் தானே இருக்குது, சனி ஞாயிறு லீவ் வந்துடும்.
ஆமா. ம் ம்
அது மாதிரி இந்த புதன் வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிழமையாக இருக்கிறதுனால ஆதிக்க எண் 5, ஐந்தாவது நம்பரை இவங்க வந்து தன்னுடைய செல்ஃபோன் கூட்டு நம்பராக வச்சுக்கலாம்.
ம்
அதில் பச்சை நிறமான மொபைல் பவுச்சுகளை பயன்படுத்தலாம்.
ம் ம்
பச்சை நிறத்தை இவங்க அதிகமாக உபயோகப்படுத்துறது ரொம்ப நல்லது. தவிர்க்க வேண்டிய நிறம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் பொதுவாக புதன்கிழமையில் பிறந்தவங்க மஞ்சள் நிறத்தை கொஞ்சம் தவிர்ப்பது என்பது நல்லது.
அது மாதிரி வழிபட வேண்டிய தெய்வம், வழிபடக்கூடிய ஸ்தலங்கள் அப்படின்னா என்ன?
மகாவிஷ்ணு தான் புதனுக்கு சொந்தக்காரர்.
ம்
அந்த மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் பச்சை பட்டு உடுத்திய கள்ளழகரை இந்த புதன்கிழமைகளில் பிறந்தவங்க வழிபாடு பண்ணிட்டு வரலாம்.
ம்
குதிரை மேல் இருக்கக்கூடிய பச்சை பட்டு உடுத்திய அந்த கள்ளழகரை பாக்கெட்டில் ஃபோட்டோவாக வச்சுக்கலாம். வீட்டில் வந்து தன்னுடைய பூஜை அறையில் வைத்து வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும்.
ம். புதன்கிழமை பிறந்தவங்க சொல்ல வேண்டிய, கேட்க வேண்டிய மந்திரங்கள், ஸ்லோகம் அப்படின்னா என்ன?
மகாவிஷ்ணுவினுடைய விஷ்ணு சகஸ்ரநாமம்னு ஒன்று இருக்குது.
ம்
அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இவங்க தினசரி கேட்டுட்டு வரலாம்.
ம்
ஆண்டாளுடைய திருப்பாவையை கேட்டுட்டு வரலாம்.
ம்
இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை தேடி கொடுக்கும். அதே போல் ஓம் நமோ நாராயணாய நமக இந்த மந்திரத்தை கேட்டு வரலாம்.
ம்
நாராயணனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வரலாம். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகின்னு இருக்கு இல்லையா, அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வரலாம்.
ம் ம்
இதெல்லாம் இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
ம்
துளசி கொண்டு தாயாரை வழிபடுவது, தாமரை கொண்டு தாயாரை வழிபடுவது ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு தேடி கொடுக்கும்.
ம். இந்த புதன்கிழமையில பிறந்தவங்க யாரை வந்து ரோல் மாடலா வச்சுக்கலாம், யாரோட வழிகாட்டுதல் வந்து எடுத்துக்கலாம்?
பொதுவாக புதன்கிழமையில பிறந்தவங்களுக்கு புதனுக்கு வந்து மாமன் ஆதிக்கம், தாய் மாமனை சொல்லக்கூடிய கிரகம்.
ம்
ஒரு நண்பர்களில் கூட பார்த்தீங்கன்னா அந்த புதன்கிழமையில பிறந்தவங்க எல்லாரும் வந்து வாமச்சி போமச்சி, வா மாப்பிள்ள போ மாப்பிள்ள, வாமச்சான் போ மச்சான்னு பேசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு மாமன் மைத்துனன் உறவு முறைகளை கொண்டாடி ஒருத்தரை நட்பு பாராட்டுறதுல புதன்கிழமைகளை பிறந்தவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ம் ம்
பொதுவாக ரோல் மாடல் அப்படின்னு சொன்னோம்னா இவங்க வந்து ரொம்ப கணித திறமை அதிகம் கொண்டவங்களாக இருக்கிறதுனால யாரெல்லாம் ரொம்ப கால்குலேட்டிவ் மைண்டாக இருக்கிறாங்களோ, யார் வந்து ரொம்ப பின்னாடி நடக்கக்கூடியதை சாதுரியமாக உணர்ந்து செயல்படக்கூடியவங்களாக இருக்கிறாங்களோ அவங்கள இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அந்த மாதிரி நபர்கள் இவங்க வாழ்க்கையில் ஒருத்தர் இருப்பாங்க.
ம்
அவங்கள இவங்க ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. பொதுவாக தாய்மாமன் வழி சொந்தக்காரவங்க, உறவுக்காரவங்கள்ட்ட சில சில பகைகள் ஏற்பட்டாலும் கூட, விதிவசத்தால் ஏற்பட்டாலும் கூட விட்டு கொடுத்து போயிடுறதுங்கிறது இந்த புதன்கிழமையில பிறந்தவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
ம். சிறப்பு சார். இவங்களுக்கு நவகிரக ஸ்தலம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
திருவெண்காடு புதன் வந்து புதன் பகவானுடைய ஸ்தலம்.
ம் ம்
இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த புதன்கிழமையில பிறந்தவங்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும்.
ம். சிறப்பு சார்.
குரு சாஷா பரபிரம்ம தஸ்மஸ்ரீ குருவே நமக. இந்த குருவினுடைய மந்திரத்தை தினசரி இவங்க கேட்டுட்டு வந்தாங்கன்னா நல்ல வெற்றிகளை தேடி வருவாங்க.
ம் ம்
வியாழக்கிழமைகளில் பிறந்ததுக்கான நோக்கமே குருவினுடைய அருள், குருவினுடைய அனுகூலம், குருவினுடைய பார்வை இவங்களுக்கு இருக்கிறதுனால தான் வியாழக்கிழமையே இவங்க பிறக்கவே முடியுது.